வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இது செய்ய வேண்டிய ஒரு வீடியோ தான். அந்த டாபிக் அந்த மாதிரி ஒரு டாபிக் தான். என்ன டாபிக்னு வீடியோக்குள்ளே போல வாங்க. ஆக்ட்ரஸ்னாலே ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. இப்போ சில படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என் சீரியல் எடுத்துக்கோங்க, என் சீரியலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. நான் ஒரு சாதாரண சீரியல் ஆக்டர். என்ன பிடிச்சவங்க எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னுலாம் நான் வந்து பந்தாவாக சொல்ல மாட்டேன். என்னை பிடிச்சவங்களும் சில பேர் இருப்பாங்க. அதனால் நான் நடிக்கிற கதாபாத்திரத்தை உண்மை நினச்சிருவாங்க. இந்த உதாரணத்துக்கு ஒரு சீரியலில் ரொம்ப ஒரு பாசக்கார அண்ணனாக நடிப்பேன், கோவமே வராத மாதிரி நடிப்பேன், ரொம்ப நல்லவன் மாதிரி நடிப்பேன். அது நடிப்பு. உண்மையிலேயே I have so many flaws. எனக்குள்ளே எத்தனையோ குறைகள் இருக்குது, எவ்வளோ கோவப்படுவேன். ஸோ இதெல்லாம் வந்து சினிமாவில் இதெல்லாம் வந்து எல்லாம் பார்த்துட்டு சீரியலெல்லாம் பார்த்துட்டு உண்மையான அப்படின்னு ஃபேன்ஸாக எடுத்துக்கிறாங்க. எல்லாருக்கும் ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க. அது கரெக்டாக தப்பான்னு சொல்ல வரல, ஓவராக வேண்டாம். அவங்க நடிக்கிற ப்ரொஃபஷன்னு, நான் நடிக்கிறேன்னா அது என்னையா காசுக்காக நடிக்கிறேன், அவ்வளோதான். நான் இது நான் உங்களுக்காக ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. உங்களுக்காக பண்ண போகிறதுக்கு உங்கள் அப்பா இருப்பாங்க, உங்கள் அம்மா இருப்பாங்க, உங்கள் டீச்சர் இருப்பாங்க, உங்கள் வெல்விஷர்ஸ் இருப்பாங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒன்றுன்னா அவங்க தான் வருவாங்க. சினிமாலேயோ சீரியல்லையோ நானோலாம் வரப்போகிறது இல்லை. நான் என் குடும்பத்தை தான் பார்ப்பேன். இதை புரிஞ்சிக்காமல் வெறித்தனமாக ஃபேன்ஸாக இருக்கிறவங்க வந்து சில நேரங்களில் சில விஷயங்களை மாற்றிக்கணும். அதுதான் இந்த வீடியோவோட நோக்கமே. இப்போ சமீபத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு விஷயம், ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயம், கன்னட சூப்பர் ஸ்டார் தர்ஷன் அவர் பண்ண அந்த விஷயந்தான். தன்னோட ஃபேனையே கொன்னுட்டார் அப்படின்னு கேஸ் போயிட்டுருக்கு. இது என்ன நடந்ததுன்னா, அந்த ஃபேன் வந்து ஒரு சாதாரண ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிற ரேணுகா சாமின்ற ஒரு ஆள், மிடில் கிளாஸ், ஒரு அழகான மனைவி, குழந்தை பிறக்க போகுது. நீ வந்து உனக்கு தர்ஷன் அவரை பிடிக்கும்னா படத்தில் பார்த்து ரசிக்கிறியா, அதோட விட்டுரு. எதுக்கு என் தலைவன் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எதுக்கு உனக்கு இந்த வேலை? அவர் பண்ண விஷயம் வந்து தர்ஷனோட நம்ம யாரோட பர்சனல் லைஃப்பில் நம்ம பார்க்க போகிறதில்ல, அது நம்மளோட நோக்கமும் கிடையாது. விஷயத்தை பற்றி நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. அவர் தர்ஷனுக்கு மேலே இருக்க வெறித்தனத்தில் ஒரு அன்பில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் கூட ஒரு பொண்ணை லிங்க் பண்ணி பேசினனால அது உண்மையாக பொய்யான்னு கூட நம்ம ஆராய போகிறதில்ல, அது நம்ம வேலையும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு இவர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இதுலேயோ வாட்ஸ்அப்லேயோ சம்திங் எதுலேயோ வந்து மெசேஜஸ் போட்டனால, இன்ஸ்டாகிராமில் நினைக்கிறேன் போட்டனால இது அந்த பொண்ணு அந்த கோவப்பட்டு தர்ஷன் கிட்ட சொல்லி, தர்ஷன் தான் ஃபேனுன்னு கூட பார்க்காம அவர் தன்னோட ஃபேன்ஸ் மூலியமாக அவரை கூட்டு வர வச்சு அவரை அடித்து ஷாக்லாம் கொடுத்து கொன்னுட்டாங்க. இதில் யார் தப்பு யார் ரைட்டுன்னு நான் சொல்ல வரல, எல்லாருமே தப்பு தான்.
இது கொஞ்சம் நம்ம ரொம்ப சென்சிட்டிவ் விஷயம்னால ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் வேக பார்ப்போம். நீங்கள் வெறித்தனமாக ஒருத்தர் மேலே அன்பு வைக்கணும்னா முதல் அந்த இறைவன் மேலே வைங்க, இயேசு மேலே வைங்க. அவர் தான் உங்களுக்கு உயிரை கொடுத்தாரு. உங்கள் அப்பா அம்மா மேலே வைங்க, உங்களை பெற்று வளர்த்து உங்களை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்குனாங்க. உங்கள் டீச்சர்ஸ் மேலே வைங்க, உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு நடிகர் மேலேயோ, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் மேலேயோ, ஒரு அரசியல்வாதி மேலேயோ எதுக்கு? கடைசியில் பாருங்கள், அவங்க உங்களுக்காக நிற்கலைன்னா கூட பரவாயில்ல, உங்களை புரிஞ்சிக்க கூட இல்லை. இது உண்மை பொய்ன்றதை நம்ம ஆராய விரும்பலை. பட் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இன்றைக்கி அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த முகத்தை கூட நீ பார்க்கல. ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குன்ற ஒரே காரணத்தினால இஷ்டத்துக்கு கமெண்ட் போடுறது, அவங்க பர்சனல் லைஃப்குள்ளே நுழையிறது, அது நம்ம வேலை கிடையாது. இங்கே யாருமே யோகியம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு ஃபேன் ஒரு ஏதோ ஒன்று போட்டுட்டாப்புல, அதுக்காக அவனை இப்படியா வந்து பழி வாங்குறது? ஒரு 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 ஆக்டருன்றனால நீ என்ன வேணால் பண்ணலாமா? இதுக்கு நிறைய பேர் அகேன்ஸ்டாக வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் சில ஃபேன்ஸ் வந்து இல்லை அவர் நல்லவர்னு சொல்ல வராங்க. தனக்கு நடந்தால் தான் எதுவுமே தெரியும், நம்மளுக்கு வந்தால் தான் அந்த வழி என்னன்னு தெரியும். ஸோ இந்த ஃபேன்ஸுன்றது ரொம்ப அவசியமா, தேவையா? இன்றைக்கி சினிமா ஆக்டர்ஸுக்கு மட்டும் ஃபேன்ஸ் இல்லை, எல்லாருக்கும். அரசியல்வாதிக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இந்த தலைவரை பற்றி பேசினா அவருக்கும் வந்துடும், அந்த தலைவரை பற்றி பேசினா இவங்களுக்கும் வரும். அவங்களுக்காக இவங்க அடிச்சுக்கிட்டு இவங்க உயிரை விடுறது, படம் ரிலீஸ் ஆனால் இந்த பால் ஊற்றுனா அதை ஊற்றுறன்னு கட் அவுட் மேலே ஏறி அங்கேருந்து உளுந்து அடிபட்டு சாகிறது. உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, இப்படி பண்ணால் அது நியாயமா? சரி, நீங்கள் செக்குலர் வேர்ல்டை விடுங்க, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ளே போனால் நீ ஊழியக்காரங்களுக்கு இருக்கிற ஃபேன்ஸை தாங்க முடியல. அவங்க அடுத்த விஜய், அடுத்த ரஜினின்னு, அடுத்த அஜித்னு அவங்களே வாயாலே அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க பாட்டை கேட்குறீங்களா கேளுங்க, ஓகே. ரொம்ப போயிட்டு இந்த ஊழியக்காரோட ஃபேன்ஸ் அந்த ஊழியக்காரர் சத்தம் போடுறது, திட்டுறது, சீப்பாக ரொம்ப அருவருப்பாக இருக்குது. என்னென்னா இங்கே ஜீசஸ்ன்றவரே காணோம். ஜீசஸை டோட்டலாக மறைச்சிட்டு பாட்டு பாடுறவங்களுக்கும் பெரிய பெரிய ஊழியக்காரங்களுக்கும் அவங்க மேலே ஃபோக்கஸ் பண்ணி என்ன ஒன்று அவங்களுக்கு கட் அவுட் வச்சு பால்லாம் ஊற்றலை, கூடிய சீக்கிரம் அதையும் ஊற்றிடுவாங்க. நான் கூட ஃபேன் தான், ஆனால் இயேசுக்கு மட்டும்தான் நான் ஃபேனு. ஏன்னா எனக்காக உயிரை கொடுத்தவர் அவர் தான், எனக்காக ரத்தத்தை சிந்தினது அவர் தான். இப்போ எனக்காக அவர் தான் வந்து நிற்பார், அவ்வளோதான். அவரை தாண்டி எனக்கு யாருமே முக்கியம் கிடையாது. நான் யாருக்கும் சினிமாக்காரங்களுக்குலாம் ஃபேன் கிடையாது. அஃப்கோர்ஸ் ரசிப்பேன், சினிமா நடிகர்களை பிடிக்கும், எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பேன். ஊழியக்காரங்களை பிடிக்கும், எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பேன். சில ஊழியக்காரங்க பாட்டு பாடுறது பிடிக்கும், எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பேன். அவங்கள ஜீசஸ் ஆக்கிட மாட்டேன், அது தப்பு. ஜீசஸ்க்கு மட்டும்தான் அந்த கணம், மற்ற யாருக்குமே கிடையாது.
இப்போ இளையராஜா பாட்டு எனக்கு பிடிக்கும், நான் கேட்பேன், ஓகேவா? நான் பாட்டே கேட்கறதில்ல சார், நான் வந்து ஜான் ஜெபராஜ் பாட்டு மட்டும்தான் கேட்பேன், இளையராஜா பாட்டு நான் கேட்பேன், ஓகேவா? எனக்கு பிடிக்கும். ஆனால் அவ்வளோதான். கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. நிறைய ஊழியக்காரங்க பாட்டு கூட நல்லா இருக்குது, கேட்குறான். பட் அவங்க பர்சனல் லைஃப்பை பார்க்கும்போது நம்மளுக்கு எரிச்சலாக இருக்குது. அவங்க பண்ணுற பந்தாவை பார்த்தா இளையராஜாவோட 10 மடங்கு அதிகமாக இருக்குது. இளையராஜாவை பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். இது என்னடா கம்பேர் பண்ணுறீங்களான்னு கேட்குறீங்களா? இதான் உண்மை. எனக்கு ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் சொன்னார், நான் பேர் சொல்ல விரும்பல, சார் இன்றைக்கி இளையராஜா கிட்ட இல்லாத காசு ஒரு பாட்டு பாடுறவர்கிட்ட இருக்குது சார், அவர்கிட்ட இருக்க பணம் கூட இவர்கிட்ட இருக்காது. இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார், சார் ரஜினிகாந்த் கிட்ட இருக்கிற பணம் கூட கம்மி சார், இந்த ஊழியக்காரர்கிட்ட இருக்குது அதிகம் சார். இதுதான் உண்மை. அவங்ககிட்ட பணம் இருக்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது, அந்த பணம் எங்கேருந்து வந்தது தான் பிரச்சனை, அது யாரோட பணம் தான் பிரச்சனை. ஏழைங்களோட பணம் காணிக்க, நீ மூக்குத்தியை போடு செயினை போடுன்னு சொன்னால் நீ பணக்காரனாக தான் இருப்ப. ஸோ இங்கே எதுக்கு இவங்களுக்கெல்லாம் நம்ம ஃபேன்ஸாக இருக்கணும்னு தான் நான் என்னோட இது. டோட்டலாக யாருக்குமே ஃபேனாக இருக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு விஷயம், உங்களை என்டர்டெயின் பண்ணுறாங்களா, okay okay okay, nice nice nice. இப்போ என்னெல்லாம் சீரியலை பார்த்து யாராவது வந்து சார் நீங்கள் வந்து அப்படி சார் கிளியராக சொல்ல, ஐயா அது வெறும் நடிப்பு, அது வெறும் நடிப்பு, உண்மையில அது கிடையாது, உண்மையிலேயே நான் வேறு, அது வந்து என்னோடய பொழப்பு. எனக்கு ஜீசஸ் வந்து ஒரு நடிகனாக ஒரு இடத்துல வச்சுருக்காரு, ஓகே, அது ஒரு காரணமாக வச்சுருக்காரு, ஓகே, அவ்வளோதான். அது நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா உங்கள் பாஸ் ரொம்ப பிடிச்சிடும், சார் நீங்கள் தான் என்னோடய ரோல் மாடல், நீங்கள் தான் எனக்கு அது, நீங்கள் தான் எனக்கு இது, நீங்கள் தான். யாருமே உங்களுக்கு ரோல் மாடல்லாம் கிடையாது, ஜீசஸ் மட்டும் தான் ரோல் மாடல். ஏன்னா அவர் மட்டும் தான் உங்களுக்காக உயிரை கொடுத்தாரு, அவர் மட்டும் தான் ரத்தத்தை சிந்தினார், அவர் மட்டும்தான் உங்களுக்காக நாளைக்கு வந்து நிற்பார். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் ஒருத்தர் தான் கரெக்டான வழி, கரெக்டான வெளிச்சம், கரெக்டான சத்தியம். அவர் கரெக்ட் தான். இதில் திருப்பி நான் வந்து ஜாதி பற்றியோ மதத்தை பற்றியோ நான் கொண்டு வரவே இல்லை. ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம்க்காக சொல்லவே இல்லை. நீங்கள் பார்த்துக்கோங்க, அவர் லைஃப்பை பார்த்துக்கோங்க, நீங்கள் ஜீசஸோட லைஃப்பை பார்த்துக்கோங்க, அவர் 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 பாவமே செய்யாமல் எப்படி இருந்தார்னு பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், ஓ இவர் தான் உண்மை, நமக்காக இருந்தார், இவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, இவர் ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, டினாமினேஷன் பார்க்கல, நம்ம மேலே உண்மையாக அன்பு வச்சுருந்தாரு. உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவருக்கு நம்ம ஃபேனாக இருக்கலாமா வேணாமான்னு தெரிஞ்சிடும். நான் ப்ரௌடாக சொல்கிறேன், I'm a fan of Jesus. You know why? Jesus loves me and I love Jesus.